காவல்துறை நமக்கான துறை தானே, மக்களுடைய வரி பணத்துல தானே அவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நம்முடைய குறைகளை போய் சொல்லணும், என்னங்க நடந்துச்சு, என்ன பண்ண போறீங்க என்னன்னு கேட்கலான்னா உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. இது வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தாக்குதல். சம்மன் கொடுத்தா சம்மன் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதானே அவங்களுடைய வேலை. அதை தாண்டி இது என்ன வேலை? எதுக்காக போய் உள்ள இருக்கிறவங்களை அடிச்சு எதுக்கு தூக்கிட்டு போனோம்? எனக்கு புரியல ஒண்ணும். இதெல்லாம் இந்த ஊடகங்கள் நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஊடகங்கள்ல எல்லாம் அந்த காட்சிகள்லாம் ஊடகத்துல வந்துகிட்டு தான் இருக்கு. ஊடகவியலாளர்களையே கடுமையா மிரட்டுனதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. யோசிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இப்படிதான் சம்மன் கொடுத்தாங்க. அப்ப அண்ணன் வந்து வெளியூர்ல இருந்தாங்க. அப்ப நாங்க காவல் நிலையத்துல போய் நாங்க சொன்னோம், அண்ணன் வந்து வெளியூர்ல இருக்காங்க, வந்த உடனே நாங்க வந்து நேர் நிக்கிறோம், வந்து ஆஜராகிறோம்னு சொன்னோம். அதே மாதிரி அவர் வந்த உடனே இது வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்க சொல்லி அவங்க குறிச்சு கொடுத்த நேரத்துல திரும்ப அண்ணன் போய் ஆஜரானாங்க வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல. அதே மாதிரி இப்ப இன்னைக்கு ஊர்ல இல்ல அவரு. இன்னைக்கு பொதுக்கூட்டம் இருக்கு, நாளைக்கு பொதுக்கூட்டம் இருக்கு, நாளை மறுநாள் வந்து கலந்தாய்வு கூட்டம் பொதுக்கூட்டம் இருக்கு, தென்காசியில பொதுக்கூட்டம் இருக்கு. அதை முடிச்சிட்டு வந்து நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்திருக்கிறோம். அப்புறம் வீடு பூந்து போய் அடிச்சா என்ன அர்த்தம்? யோசிங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. இன்னைக்கு தொலைக்காட்சியில எல்லாம் வந்துகிட்டு தானே இருக்கு. ஒரு பூட்டி இருக்கிற வீட்டை, சாத்தி இருக்கிற வீட்டை போய் திறந்துட்டு காவல்துறை உள்ள போய் அங்க வீட்டுக்கு காவலரா இருக்கிற வந்து அடிச்சு தூக்கிட்டு நீ என்ன அடிக்கிறடான்னு டயலாக் மட்டும் சொல்லிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அடிச்சது நீங்க போய் அடிக்கிறீங்க, பூட்டி இருந்த வீட்டை ஏன் திறந்துட்டு உள்ள போறீங்க சொல்லுங்க? சம்மன் கொடுக்க போனவங்களுக்கு பூட்டிட்டு இருக்க வீட்டை ஏன் திறந்து உள்ள போகணும் சொல்லுங்க? அப்ப சும்மா சாத்தி இருக்கிற வீட்டை திறந்துகிட்டு உள்ள போய் அடிச்சுட்டு டயலாக் என்ன சொல்றாங்க தெரியுமா? போலீஸ் மேலேயே கை வச்சுட்டியா, போலீஸே அடிச்சிட்டியா அப்படின்னு இவங்களே டயலாக் வந்து சொல்றாங்க. என்ன பாருங்க, என்ன மாதிரி நாடகம் பாருங்க. இது வந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த காவல்துறையை இப்படிதான் நடத்துதா? முதலமைச்சர் கையில இருக்கக்கூடிய ஒரு துறை இப்படி செயல்படுது. ஒரு தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டுல போய் அந்த வீட்டை திறந்துகிட்டு உள்ள போய் அடிச்சு தூக்கிட்டு போறாங்க. இது என்ன அநியாயம்? இது எந்த வகையான அராஜகம் சொல்லுங்க பாப்பா. இது வந்து இது எப்படி நியாயம்ங்கிறேன். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் தான் வந்து முடிவு செய்யணும். காவல்துறை எவ்வளவு தூரம் மோசமா நடந்துக்குது அப்படிங்கறத நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அந்த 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 வீட்டுல செக்யூரிட்டியா இருந்தவர் என்ன தவறு செஞ்சாருன்னு நான் கேக்குறேன். என்ன தவறு செஞ்சாரு? கதவு பூட்டிட்டு எல்லாம் உள்ளே இருக்காங்க. கதவை போய் திறந்துட்டு போனது நீங்க தானே திறந்துட்டு போறீங்க. இந்த வருத டிவில எல்லாம் வருத, எல்லா சேனல்லையும் வருத, என்ன நடந்துச்சுங்கிறது வருத. அப்ப இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சி இதுக்கு வந்து சரியான முடிவு எங்களுக்கு வந்து சொல்லணும். காவல்துறை ஏன் இதை செய்தது? காவல்துறை சம்மன் கொடுக்க வந்தா சம்மன் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதானே அவங்க வேலை. அதை விட்டுட்டு வீடு பூந்து அடிக்க வேண்டிய துணிச்சல் யார் கொடுத்தது? அடிக்கிறதுக்கான உரிமை காவல்துறைக்கு யாருங்க கொடுத்தது? அந்த அதிகாரத்தை யார் கொடுத்ததுன்னு நான் கேக்குறேன்.
சார், போலீசார் வந்துட்டு இவரு தான் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டாரு, கையில வச்சு துப்பாக்கி
நீங்க வீடியோ காட்சிகள் வருது, வீடியோ காட்சிகள் வருது. இப்ப நான் சன் டிவில பார்த்தேன், பாலிமர் டிவில எல்லாம் வீடியோ காட்சிகள் வருது. அதுல போன உடனே நெஞ்சில அடிச்சு தூக்குறாங்க. நீ டயலாக் மட்டும் தான் வருது. என்ன வருது? போலீஸே அடிச்சிட்டியா, போலீஸே அடிச்சிட்டியான்னு டயலாக் மட்டும் தான் வருது. புரியுதா நான் சொல்றது? அதனால இது வந்து ஒரு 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 டிராமா பண்றாங்க. போகும்போதே ஆளுங்களை கூட்டிட்டு போறாங்க. உள்ள போன உடனே எதுக்கு நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், சம்மன் கொடுக்க போனீங்கன்னா சம்மன் கொடுத்துட்டு வர வேண்டியதானே, ஏன் கதவை திறந்துகிட்டு எதுக்கு உள்ள போய் செக்யூரிட்டி அடிக்கிறீங்க?
இல்ல, சம்மனை கிழிச்சதுனாலதான் போலீஸ் போறாங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ் அதுக்கு தான் போகுது.
ஏங்க சம்மன் நீங்க கொடுத்துட்டீங்க.
ரெண்டாவது
சம்மன் கொடுத்ததுக்கு நாங்க கொண்டு போய் காவல்துறையில ஆல்ரெடி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நாங்க மகஜர் கொடுத்துட்டோம், மனு கொடுத்துட்டோம். அண்ணன் வந்து வெளியூர்ல இருக்காங்க, வந்த உடனே ஆஜராவார், இன்னொரு நாள் ஆஜராவார்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ரெண்டாவது நாளைக்கு ஆஜராகணும் சம்மன் ஒட்டுறாங்க, அதை கிழிச்ச தவறு தானே.
யாருங்க?
இன்னொரு சம்மன் ஒட்டுறாங்க சார். இன்னொரு சம்மன் வீட்டுல வந்து ஒட்டுறாங்க.
நான் இன்னொரு சம்மன் ஒட்டுறாங்க.
அதுல வந்து என்னன்னா இவங்க கிழிக்கிறது தகவல் தெரிஞ்சுதான் மறுபடியும் காவல்துறை வராங்க. ஒட்டிட்டு போயிட்டாங்க.
அதுதாங்க, ஒட்டி இருந்ததை கிழிச்சுக்கிட்டு உள்ள போறோம். ஒட்டி வெளியில வந்து சம்மனை ஒட்டி வச்சுட்டு போனா இப்ப யார் வீட்டுல வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க? அதை எங்களுக்கு தெரியும், செய்தி தெரிஞ்சிருச்சுல. செய்தி தெரிய வைக்கிறது தானே உங்களுடைய நோக்கம். செய்தி தெரிஞ்சிருச்சுல எங்களுக்கு, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? அது அப்படியே இருக்கணுமா?
அது கிழிக்கிறது சரிங்களா? அது
ஏங்க சிரி கிழிக்கிறது இல்லைங்க, நீங்க ஒட்டிட்டீங்க, சம்மன் கொடுத்துட்டீங்க, அதை அங்க ஒட்டி வைக்கிறது அது ஏதோ ஒரு குற்றவாளி வீட்டுல கொண்டாந்து ஏதோ ஒண்ணு பண்ணது மாதிரி இருக்கு. அதை நாங்க கிழிச்சு எடுத்துக்க கூடாதா? அது அப்படியே இருக்கணுமா?
இல்ல இல்ல சார்.
செய்தி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, நாளைக்கு சம்மன் வந்து ஆஜராக சொல்லியிருக்கு அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அவ்வளவுதானே. நீங்க கிளம்பி வந்துட வேண்டிய செய்தி தான் கொடுத்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? உங்களுக்கு முன்னாடி வாங்கி நாங்க கிழிச்சு உங்க மூஞ்சில போட்டோமா நீங்க வருத்தப்படுறதுக்கு?
இப்ப இது யாரோட தூண்டுதல்ல மொத்தமா நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
மாநில அரசு, இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசு தான் இதுக்கு வந்து பொறுப்பு. மாநில அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த காவல்துறை இருக்கு. இது காவல்துறை இன்றைக்கு மிக மோசமாக ரவுடிசம் போல அவங்க செஞ்சிருக்காங்க. இது ஒரு காவல் ஆய்வாளர் இப்படி நடந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுமக்கள் மத்தியில பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது போல இப்படி நடந்துக்க கூடாது. இதற்காகவா காவல்துறை பயிற்றுவிக்கப்பட்டுச்சு? காவல்துறையை பார்த்து பொதுமக்கள் பயப்படணுமா? காவல்துறை பொதுமக்களுடைய நண்பர்கள் கிடையாதா? அவர்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் பேசி தீர்க்க மாட்டார்களா? இப்படிதான் போய் அடிச்சு தூக்கிட்டு வருவாங்களா? நான் கேட்கிறேன். அவர் தவறு பண்ணதாவே இருக்கட்டுங்க, வாங்க ஸ்டேஷனுக்கு வந்து என்னன்னு விளக்கம் கொடுத்துட்டு போங்கன்னு கூட்டிட்டு வர மாட்டீங்களா? அடிச்சு தான் தூக்கிட்டு வருவீங்களா? அதனால இது வந்து ஏற்புடையது இல்ல. இதுக்கு வந்து மாநில அரசு வந்து பொறுப்பேற்கணும். காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் அவர்கள், இந்த மாநிலத்தினுடைய காவல்துறை தலைவராக இருக்கிறவர், இந்த சிட்டி கமிஷனர், இவங்க எல்லாரும் இதுக்கு பொறுப்பேற்று இன்னைக்கு ஒரு தனி மனிதனை அடிச்சு வீடு பூந்து அடிச்சு தூக்கிட்டு போனது தப்பு, குற்றம். இதற்கான விளக்கத்தை மாநில அரசு கொடுக்கணும்.
Okay sir, thank you sir.
மிக்க மகிழ்ச்சி.